இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நாட்டுக்கோழி முட்டை எப்படி அடகாக்கணும்னு பார்க்க போறோம். கோழி வச்சு ஃபர்ஸ்ட் கார சட்டி எடுத்துக்கணும். அடுத்து முருங்கைக்காயிலிருந்து மணல் கொட்டிக்கணும். களிமண் செம்மண்லாம் அடகாக்க கோழிக்கு வைக்கக்கூடாதுங்க. ஆத்து மணல் தாங்க வைக்கணும். மணல் எதுக்கு வைக்கணும்னா கோழி எச்சத்தை இழுத்துக்குங்க. நம்ம வந்து மண்ணில் கல் இருந்தால் பார்த்துக்கணுங்க. ஏன்னா நம்ம முட்டை வைக்கும் போது உடஞ்சிருங்க. நம்ம வந்து சாயங்காலம் கோழிக்கு அடகாக்கணும்னா 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் வெயில வச்சுட்டு எடுத்து நிழல்ல வச்சுட்டு களிமண் எடுத்துக்கிட்டு காய்ச்சட்டி டீம் எடுத்துக்கணுங்க. இது ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த மிளகு எதுக்கு நாங்கள் கோழி அடகாக்கும் போது எதுக்கும் எதுவும் வராதுக்காண்டிங்க. இந்த கருத்துண்டு வந்து எச்சமாக உறிஞ்சிக்குங்க. இது வந்து நம்ம விறகடுக்கிருந்து கிடைக்குதுங்க. இது வந்து இடி மின்னல் சவுண்டெல்லாம் உறிஞ்சிக்குங்க. இதாங்க இரும்பு துண்டு. கோழி 13 முட்டை வரைக்கும் போடுங்க. இப்போ வந்து கோழிகிட்ட வந்து அடகாக்க வைக்க போகிறாங்க. இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு 13 முட்டை போடுங்க. அதுக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு காலையில் போய்க்குங்க. நைட்டு வந்து அடைஞ்சுக்குங்க. இன்னைக்கு வந்து அடகாக்க வச்சா 22 டேஸ்லேருந்து குஞ்சு வச்சிடுங்க. இதாங்க அடைய போல கோழி. உங்கள் அடையில போகலாம். இந்த கோழி வந்து சாட்டை இல்லைங்க, அதாங்க சாட்டை. போடுறேன். படுத்துட்டு படுத்துட்டு போய் இது வந்து சாப்பிட்டு உள்ளே போய்க்குங்க. அது பாட்டுக்கு தண்ணி குடிச்சிட்டு.